வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்ட்ட ஷேர் பண்றது P C O S and fibroid uterus வந்தவங்களுக்கான ஒரு டயட் ரெஜிமென் தான் ஷேர் பண்ண போறேன். ஜென்ரலாக இந்த P C O S and fibroid uterus வந்தவங்களுக்கு காமனாக உண்டாகக்கூடிய சிம்டம் லைக் ஒரு அப்டாமினல் பெயின்ல இருந்து, இரகுலர் பீரியட்ஸ்லேருந்து, வெயிட் கெயின்ல இருந்து, ஒரு சிலருக்கு எக்ஸஸாக ஹேர் ஃபேஸில் வர்றது, ஒரு சிலருக்கு ரொம்ப ஹேர் லாஸ் ஆகுறது, மூட் ஸ்விங் ஆகுறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் முறையான மருந்துகளோட சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் நம்ம சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுறது, டயட்டில் சுகர் ரிலேட்டடான விஷயங்களை குறைக்கிறது, நிறைய கீரை காய்கறிகள், பசுமையான கீரை காய்கறிகள் எடுத்துக்க சொல்கிறது, இந்த மாதிரியான அட்வைஸ் நம்ம கொடுப்போம். சில காய்கறிகள் மட்டும் குறிப்பாக எடுத்துக்க சொல்லுவோம். அதிலும் இன்றைய காலகட்டத்தில் நிறைய ரிசர்ச்சில் குருசிஃபரஸ் ஃபேமிலியில் உள்ள எல்லா காய்கறிகளுமே இந்த P C O S and fibroid யூட்ரஸில் உள்ள கட்டிகளின் வளர்ச்சியை நல்லாவே குறைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுல கேன்சர் வராமல் தடுக்கிறது வர இந்த குருசிஃபரஸ் வெஜிடபிள் பயன்படுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எளிமையாக கிடைக்கக்கூடிய முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், நூல்கோல், turnip, broccoli, ஆளி விதை, கடுகு முதலியன. இது எல்லாமே நம்ம தாராளமாக டெய்லியுமே உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துட்டே வாங்க. இதில் நிறைய vitamins A, C, K, E, calcium, potassium, magnesium, folate இது எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த கட்டிகளின் வளர்ச்சியை குறைக்கிறதுல இதில் உள்ள குளுக்கோசைனோலேட்டுங்கிற ஒரு சல்ஃபர் கண்டெய்னிங் கெமிக்கல் இருக்குது. இது கட்டிகளின் வளர்ச்சியை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் புற்றுநோய்களின் வளர்ச்சி, புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை குறைக்கிறதுலையும் சிறப்பாக பயன்படுது. தாராளமாக பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். P C O S and fibroid uterus வந்தவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.